வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக நம்ம தேர்ட் இயர் செலப்ரேஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் KAIT COIN பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ஒன்றரை வருஷமாக இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஒரு நம்ம Indian based own blockchain so கிரிப்டோனா அது நம்மளுடைய KAIT COIN மட்டும்தான். ஸோ வேறு லெவலில் இதில் வந்துட்டு ஒரு நம்ம ஃப்யூச்சர் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எவ்வளோ நேற்றுக்கு சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நபர்கள் வந்து நம்ம KAIRAA ஃபேமிலியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம ஐடியில் தான் வந்து போட்டுருக்கோம். அவங்க மூலியமாக எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது காயின் வந்து கிடச்சிருக்கு. நம்ம ஐஎன்ஆர் மதிப்பில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா நான் வந்து நேற்றைக்கு தினம் மட்டும் நான் சம்பாதிச்சிருக்கேன். இதில் மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்பு இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ எல்லார்ட்டையும் நான் முதல்ல சொல்கிற விஷயம், கிரிப்டோவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் இப்போது வளர்ந்துக்கிட்டு இருக்க துறை. ஸோ தங்கத்தில் நிலத்தில் வாங்கி போகிறத விட கிரிப்டோவில் வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் ஆயிரம் மடங்கு லாபம் சம்பாதிக்க முடியும். ஸோ இது மட்டும்தான் நிலையாக வந்துட்டு நம்மளால் ஒரு வருமானம் வந்து பெற முடியும். ஸோ இதில் வந்து எல்லோரும் கவனம் செலுத்த ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏ டு இசட் எப்படி வாங்குறது விற்கிறது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் அடைய முடியும். ஸோ வாங்க டீட்டெயிலாக எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா KAIRAA KAIT COIN ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் எல்லா தகவலுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். நம்மளுடைய காமனான group WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே அதில் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கைராவுடைய ரெஜிஸ்டர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கைராவில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நமக்கு எல்லாமே வந்துட்டு இன்கம் கரெக்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ மேலும் வேறு லெவலில் பிஸ்னஸை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நமக்கு கொடுத்துட்டு இருக்குது.
ஸோ நான் ஸ்டார்டிங்கில் மூவாயிரம் காயினில் தான் ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஸ்டேக்கிங்கில் பதினோராயிரத்தி ஐநூறு, ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் காயினுக்கு மேலே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் காயின் நம்ம வச்சுருக்கோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம காயினை வாங்கி வைக்கிறது. ஸோ அதனுடைய விலை ஏற்றம் நடக்கிறப்ப நம்ம அதை வந்துட்டு விற்று பணமாக்கிக்க முடியும். ஸோ இப்போவும் நம்ம வேணுங்கிறப்ப விற்றுக்கலாம். பட் அதனுடைய விலை அதிகமாகும் போது தானே நமக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ ஜனவரிக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு கன்ஃபார்ம் மூணு ரூபாய்க்கு மேலே வந்து பார்ப்பீங்க காயினோட ரேட்டு. ஸோ பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தை பயன்படுத்திங்க. டிசம்பரில் இருந்து ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அதிகமாக வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஜனவரிக்கு அப்புறம் நீங்கள் வந்து உள்ளே வரீங்க அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் குறைவான ப்ராஃபிட்டு தான் இருக்க போகுது. ஸோ அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் பதினாறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு காயின் வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ இதனுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் மதிப்பு வந்து இருக்கும் இப்போதைக்கு. ஸோ அந்தளவுக்கு நான் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ ஒன்றும் இல்லை, ரொம்பவும் இதில் வந்து எளிமையாக சம்பாதிக்க முடியும். நேற்றுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். ஸோ அவங்க எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு காமிக்கிறேன். மூணு கூட கிளிக் பண்ணிவிட்டு ஸோ கெய்ட் வாலெட்டோட சம்மரிக்கு போய்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் பிரதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் காயின் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து மூவாயிரம் காயின் ஸ்டேக்கிங் போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்காதேவி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் காயின் வந்து ஸ்டேக்கிங் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன், அவங்க வந்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. பத்தாயிரம் காயின் போட்டாச்சு. மினிமம் பத்தாயிரம் காயின் போட்டிங்கன்னா தான் இந்த பிஸ்னஸை பற்றி உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு காயின் வந்து ஒரு நானூறு காயின் மாதம் வரும்போது நீங்கள் அதை விற்று பணமாக்கும் போது தான் உங்களுக்கு அதனுடைய வேல்யூ தெரியும். ஸோ மினிமம் மூவாயிரம் காயின்லேருந்தே ஸ்டேக்கிங் போடலாம். ஸோ இந்த பதிமூணாயிரம் காயின் அவங்க ஸ்டேக்கிங் ரெண்டு பேரும் போட்டாங்களே, அதுக்கு எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆச்சு? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் லெவல் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போது அம்மாவோட ஐடியில் தான் வந்து இப்போ ஐடிஸ் வந்து ப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கரண்ட் ஸ்டேட்டஸ் நான் பிரான்ஸ் கிளப் வந்துட்டேன். அதனால் அம்மாவோட ஐடியை பிரான்ஸாக மாற்றுறதுக்காக அவங்களுக்கு கீழே ஐடி போட்டுருக்கேன். ஸோ அவங்களுக்கு கீழே இந்த ரெண்டு ஐடியும் போட்டதுனால எனக்கு எட்டு பர்சன்டேஜ், அம்மாவுக்கு எட்டு பர்சன்டேஜ், எனக்கு ஒரு நாலு பர்சன்டேஜ், டோட்டலாக பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்கம் வந்து கிடச்சிச்சு. அப்போது பதிமூணாயிரம் காயின் வந்து போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்கம் எனக்கு கிடச்சி. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது காயின் வந்து கிடச்சிச்சு. எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு இன்றைக்கி ரேட் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது கைட் காயினுடைய ஐஎன்ஆர் மதிப்பு நாலாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபா. ஒரே நாளில் இந்த ஒரு வருமானம் வந்து எனக்கு சம்பாதிச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ இவங்க மூலிமா நமக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது காயின் தானா அப்படிங்கிறத வந்து யோசிக்க வேணாம். ஸோ அவங்க இனிமேல் வந்துட்டு நமக்கு கீழே எப்போ வந்துட்டு ஆயிரம் காயின் வந்து ரீஸ்டேக் பண்ணாலும் நமக்கு வந்துட்டு இன்கம் ஆட் ஆகும். இனிமேல் அவங்க எப்போ காயின் வாங்கினாலும் நமக்கு வந்துட்டு இன்கம் ஆட் ஆகும். இந்த மாதிரி வந்துட்டு வேறு லெவலில் அவங்க மூலிமா நமக்கு பெனிஃபிட் இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு மட்டும்தான். நாம் முதலீடு செஞ்சு நமக்கான வருமானத்தை தினசரி நம்ம அதில் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ரெஃபரல் பண்ணலாம். ரெஃபரல் பண்ணணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ரெஃபரல் பண்ணால் நமக்கு வருமானம் அதிகமாகும். நம்ம அருமையான ஒரு வாய்ப்பை இன்னொருத்தருக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ என்னோட ரெகுலர் ஆர்ஓஐ வந்து பார்த்திங்கன்னா ஆட் ஆகிட்டு இருக்குது. பட் நம்ம ஆர்ஓஎஸ்ஸோட டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்திங்கன்னா இன்கம் வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்பாதிச்சது தான் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ என்னன்னா நம்ம முதலீடு செஞ்சால் நமக்கு வருமானம் கிடைக்கும். ஆனால் நம்ம ரெஃபரல் செஞ்சால் ஸோ மிக பிரம்மாண்டமாக சம்பாதிக்கலாம். அதை வந்துட்டு நம்ம பெரிய லெவலில் வந்து நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்க முடியும்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன் தான் அது. ஸோ அக்கா வந்து பார்த்திங்கன்னா காயினோடைய அமௌண்ட்டை வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நான் தான் அவங்களுக்கு காயினை வந்து ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்தேன். ஸோ அவங்களுக்கு தினசரி வந்து இன்கம் வந்து இனிமேல் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு பை அண்ட் சேல் எல்லாமே நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகேயன் பிரதர் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் காயின் போட்டாங்க. அவங்களும் நமக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ அவங்களும் வந்து தினசரி வந்து வருமானம் வந்து சம்பாதிக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து காயின் சொல்லி ஏமாற்றி திரியிறாங்க. பட்டு மேக்ஸிமம் அனலைஸ் பண்ணுங்கள், எது நல்லது எது கெட்டதுன்னு. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ஆஃபீஸ் இருக்குது, எல்லா சப்போர்ட்டும் நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. முக்கியமாக நம்ம இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு காரணம் ப்ராஜெக்ட்ஸ் மட்டும்தான். ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் எக்ஸ்ட்ரா இன்னொரு நாள் போடுறேன். பட்டு ப்ராஜெக்ட் உள்ள கம்பெனி ஸோ நிலச்சி நிற்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. சும்மா காயின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அது வந்து அது ஒர்த்தே கிடையாது. இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு லான்ச்சையும் அப்படியே வந்து கிராண்டாக வந்து சொல்கிற விஷயத்த செய்கிறாங்க. அதுதான் மெயினான விஷயம். ஸோ அது மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறதுனால காயினுடைய ரேட் வந்து நமக்கு வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதுதான் மெயினான விஷயம். ஸோ நிறைய பேர் Business பிளான் பற்றி தெரியாமல் இருக்கும். ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். Business பிளானை பற்றி நான் ஏ டு இசட் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்து முடிச்சதுக்கு பிறகு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் இன்னையிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ கம்பெனியை பற்றின தகவலை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனுடைய ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜி அகிலன் சார். இவர் நம்ம சென்னையை சேர்ந்தவர் தான். So founder of KAIRAA TechServe private limited. So நீங்கள் எந்த ஆஃபீஸ் போனாலும் அவங்களுடைய பேன் ஜிஎஸ்டியோட தான் போர்டு வச்சு ஸோ இப்படி ஒரு கிரிப்டோ இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அவேர்னஸ் உண்டு பண்ணுறதுக்காக ஒவ்வொரு இடங்கள்லையும் ஆஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. வேறு எந்த கிரிப்டோலையாச்சும் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் experience in share market and commodity exchange.
ஸோ ரெண்டு வருஷம் ஃபின்டெக்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நாலு வருஷம் blockchain and crypto exchange வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ கைராவுக்கு பிரான்ச்சஸ் இருக்கா எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெண்டு இடத்துல, திருச்சியில், திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில், தலைவாசலில், மதுரையில், வேலூரில், சேலமில் இது போன்ற இடங்கள்ல வந்து ஆஃபீஸ் இருக்குது. ஸோ கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சூரில் இருக்குது. ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ எந்த கிரிப்டோவாச்சும் இத்தனை ஆஃபீஸ் வச்சுருக்காங்களா? ஸோ மக்களுக்கு சேவையை வந்து செய்யணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு வந்துட்டு சர்வீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக இத்தனை இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் ஆஃபீஸ் போய் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கிரிப்டோனா நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. இப்போது வந்து கவர்மெண்ட் அப்ரூவோட தான் வந்து கிரிப்டோ எல்லாமே செயல்பட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ப்ராப்பராக டேக்ஸ் வந்து பே பண்ணுறோம். கிரிப்டோனா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து தான். நம்ம தங்கத்தை வாங்கி வைக்கிறோம், நிலத்தை வாங்கி வைக்கிறோம். அதே போல் இப்போ கிரிப்டோவையும் வாங்கி வைக்கிறோம். இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது cryptocurrency மட்டும்தான். ஸோ அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஆயில் இண்டஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி பதினாறில் டாப்பில் இருந்துச்சு, அடுத்து கோல்டு, அதுக்கப்புறம் தான் கிரிப்டோ இருந்துச்சு. இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா ஆயில் இண்டஸ்ட்ரி வந்து ஃபஸ்ட் இடத்துல இருந்துச்சு, அடுத்து கிரிப்டோ வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து முன்னேறி வந்துச்சு, கோல்டு பின்தங்கிருச்சு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ சும்மா அசுர வளர்ச்சி அடைஞ்சு பயங்கரமாக முதல் இடத்துக்கு வந்துருச்சு. ஆயில் பின்தங்கிருச்சு, கோல்டும் பின்தங்கிருச்சு. அப்போ இப்போ இருக்க வளர்ந்து வந்துட்டு இருக்க துறை, டாப்ல இருக்கிற துறை cryptocurrency மட்டும்தான். அதை கையில் எடுத்த யாருமே வந்துட்டு ஸோ பயங்கரமாக ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையிறதுல அதை மாற்றவே முடியாத ஒரு விஷயம். இதுக்கு ஏதாச்சும் எக்ஸாம்பிள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ டாப்பில் இருக்க மதர் காயின் bitcoin தான் சொல்லுவோம். ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரே ஒரு ரூபா மட்டும்தான். ஆனால் இப்போது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடியை ஜனவரி மாதம் தொடறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்னப்பா சொல்கிற, நிஜமாக தான் சொல்கிறியா? நீங்கள் போய் கூகுளில் அடித்து பாருங்கள். அப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பத்து காயின் வந்து வாங்கி வச்சிருந்தோம்னா இப்போ நம்ம பத்து கோடிக்கு அதிபதியாக இருந்திருப்போம். ஸோ அப்போ நமக்கு யாருமே அதை பற்றி சொல்லலை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இப்போ நம்ம காயின் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணப்போ ஒரு ரூபா இருந்துச்சு, படிப்படியாக முன்னேறி இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ இந்த வாய்ப்பை இப்போ மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கடைசியில் bitcoin உடைய நிலமை தான் நம்ம காயினும் வந்து இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம பெரிய லெவலில் எதிர்பார்க்கலனா கூட ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா போச்சுன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இந்த KAIT COIN use என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இதில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கம்பெனியில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக KAIRAA blockchain academy. So நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து பயன்பட்டு இருக்காங்க. ஸோ blockchain கோர்ஸை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஃப்யூச்சர் அவங்களுக்கு வந்து இருக்குது. So KAIRAA blockchain own blockchain வந்துட்டு நம்ம கம்பெனியில் நம்ம KAIT COIN-க்கு இருக்குது. நிறைய கிரிப்டோ வந்து ஓன் பிளாக் செயினே கிடையாது.
ஸோ கைராவுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்ச் வந்து இருக்குது. ஸோ கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம காயினை பை அண்ட் சேல் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் ஷாப் வந்து இருக்குது. நம்ம KAIT COIN பயன்படுத்தி நம்ம நம்மளுடைய பொருட்களை வந்து வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் யூட்டிலிட்டி ஆப், ஸோ நம்ம ரீசார்ஜு, ஸோ மணி டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம KAIT COIN பயன்படுத்தி செய்ய முடியும். சோலார் என்எஃப்டி இது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஸோ சோலார் மூலியமாக கரண்ட்டு மின்சாரத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கே வந்து சேல் பண்ணுற அளவுக்கு ப்ராஜெக்ட் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதை லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்க போகுது. ஸோ சரிப்பா, இதெல்லாம் ஓகே தான். நம்ம KAIT COIN Business plan என்ன இப்போ வாங்க ஷார்ட் அண்ட் சிம்பிளாக தெரிஞ்சுக்குவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் பிளான்னு வச்சுருக்காங்க. ஸ்டேக்கிங்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிறோம், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. பட் நம்ம நம்ம காயினை வந்து வாங்கி வைக்கிறோம், இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக காயினே நமக்கு வந்து ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் பிளான் மூணு வருஷம் பிளான்லேயே உங்களுக்கு சொல்கிறேன், நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். டோட்டலாக மூணு வருஷத்துக்கு கிடையாது, ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ். இப்போ மூணு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி நம்ம இதில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது மூலிமா நமக்கு கிடைக்க போகுது. ஸோ நமக்கு நம்ம வாலெட்டில் காயின் வந்து ஆட் ஆயிரும். மினிமம் ஐநூறு காயின் இருந்தாலே நம்ம வித்ட்ரால் பண்ணி அதை பணமாக்கிக்க முடியும். ஸோ ஃபிக்ஸட் பிளானும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து நமக்கு இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ மிக முக்கியமான விஷயம், எல்லாரும் வந்து நல்லா வந்து மனசில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இந்த டிசம்பர் மந்தோட இந்த பிளானில் ஒரு சில மாற்றங்கள் வரப்போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் நம்மளுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜை குறைக்க போகிறாங்க. ஜனவரிலேருந்து நமக்கு ஆறு பர்சன்டேஜ் குறைச்சி தான் நமக்கு ப்ராஃபிட் தர போகிறாங்க. ஏன்னா நம்ம கம்பெனி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. ஸோ கம்யூனிட்டி வந்து பெரிய அளவில் பில்ட் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பை எடுத்து கொடுங்க. ஸோ நான் கொடுத்த உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் இன்னும் நாலு பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து கன்ஃபார்ம் உங்களை வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பாராட்டுவாங்க. ஏன்னா என்னுடைய அப்ளைன் அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. அந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்போ நடக்குது அப்படிங்க எனக்கு நினைக்கும் போது, ச்சே என்னடா இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நான் வாங்கும்போது ஒன்றாயிரரூவா ரேட் இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரரூவா ரெண்டு புள்ளி அறுபது பைசாவை தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கன்ஃபார்ம் போகும் அப்படிங்கிறதுல ஒரு பயங்கர ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ப்ராஜெக்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. ஏன்னா மக்கள் பயன்படுத்த பயன்படுத்த அதனுடைய வேல்யூ பயங்கரமாக அதிகரிச்சுட்டு போகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லட்சங்களில் கோடிகளில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வெறும் மூவாயிரம் காயினை வந்து வாங்கி வச்சே நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ண முடியும். ஸோ மினிமமாக ஒரு பத்தாயிரம் வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து அதனுடைய வளர்ச்சியை உணர முடியும். இல்லை நான் மூவாயிரத்தை வச்சே நான் பார்க்குறேன், ஸோ நானும் மூவாயிரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ மூவாயிரத்து மூலிமா நீங்கள் டீம் கொண்டு வந்து சம்பாதிக்கிறனாலும் சம்பாதிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்டாக நான் லேக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம். எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செஞ்சாலும் வருமானம் கிடைக்கும், வேலை செய்யலைனாலும் வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்பு தான் இது. உங்களுக்கு பத்தாயிரம் காயினில் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் காயின் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஆர்ஓஎஸ்ஸாக ஒரு வருஷத்துக்கே நாலாயிரத்தி எட்நூறு காயின் கிடைக்கும். அப்போ டோட்டலாக அந்த வருஷம் எண்டிங்கில் பதினாலாயிரத்தி எட்நூறு காயின் இருக்கும். இடையில ஐநூறு காயின் இருந்தால் விற்றுக்கவும் முடியும். இல்லை விற்காமல் வச்சுருந்தீங்கன்னா வச்சுருக்கலாம். பதினாலாயிரத்தி எட்நூறு காயினும் திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி நாலு காயின் கிடைக்கும். அப்போ டோட்டலாக ரெண்டாவது வருஷம் முடியல இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாலு காயின் வந்து கிடைக்கும். அந்த காயினை திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக பத்தாயிரத்தி ஐநூற்றி பதினாலு காயின் வந்து கிடைக்கும் நமக்கு. டோட்டல் பண்ணால் மூணாவது வருஷம் எண்டிங்கில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு காயின் இருக்கும். நம்ம வாங்கி வச்சது என்னமோ பத்தாயிரம் காயின், ஆனால் நம்ம கையில் இருக்கிறது என்னமோ முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு காயின். மூணு மடங்கு காயின் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இப்போ வாங்கின ரெண்டாயிரம் ரூபாய் ரேட்டுக்கு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு மூணு மடங்கு லாபம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை காயின் அப்படியே டபுளாக மாறுது, அஞ்சு ரூபாய் ரேட்டு போகுது அப்படின்னா ஆறு மடங்கு லாபம் பார்ப்பீங்க. ஒருவேளை பத்து ரூபா போச்சுன்னா பன்னெண்டு மடங்கு லாபம். வேற எங்கே நீங்கள் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் பெரிய அளவில் யோசிக்கவே தேவையில்ல, அதே ரேட்டே வச்சு யோசிச்சு பாருங்கள். இல்லை ஒருவேளை காயின் ரேட்டு எனக்கு குறையுதுப்பா, ரெண்டு ரூபா வச்சா என்ன ஆகும், உங்களுக்கு ஏன் லாபம் உண்டா இல்லையா? ஸோ இங்கே வந்து ஜீரோ பர்சன்டேஜ் லாஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ்னால் அது இந்த ஒரு Business மட்டும்தாங்க. ஸோ ஒருவேளை நான் இருபத்தஞ்சாயிரம் காயின் பண்ணுறேன் மூணு வருஷம் பிளான் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் காயின் வச்சுருப்பீங்க ஆரம்பத்தில். ஸோ நாலு பர்சன்டேஜுங்கிற வீதத்தில் நமக்கு மூணாவது வருஷம் முடியும் போது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு காயின் இருக்கும். ஸோ யோசிக்கும் போதே தலை சுற்றுதா? இது நிஜமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். நிறைய பேர் இப்படி தான் வந்து தன்னுடைய காயினை வந்து அக்குமுலேட் பண்ணிவிட்டு வேறு லெவலில் வந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆறு லட்சம் காயினுக்கு நீங்கள் வெறும் ரெண்டு ரூபா போட்டிங்கன்னா கூட பன்னெண்டு லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்கும். இதே காயினோட ரேட்டு நாலுனா இருபத்தி நாலு லட்சம் உங்கள் கையில் இருக்கும். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், இருபத்தஞ்சாயிரம் காயின் நம்மளால் வாங்க முடியாதா அப்படின்ட்டு. இதே நீங்கள் ஒரு லட்சம் கைட் காயின் வாங்குறதுனால வாங்கலாம், இல்லை ரெண்டு லட்சம் வாங்குறதுனால வாங்கலாம், பத்து லட்சம் கைட் காயின் வாங்குறதுனால வாங்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் மட்டும்தான்.
ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் ரெஃபரல் பண்ணி நம்ம சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட நமக்கு லெவல் ஒன்றுலேருந்து லெவல் பதினெட்டு வரைக்கும் நமக்கு வந்துட்டு ரெஃபரல் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அதில் மட்டும் முப்பது பர்சன்டேஜ் இன்கம் வந்து கிடைக்கும். அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் காயின் வந்து நம்ம டீமில் Business நடக்குதுன்னா லெவல் ஒன்றுலேருந்து பதினெட்டுக்குள்ளே நமக்கு அதில் முப்பது பர்சன்டேஜ்னா முப்பதாயிரம் காயின் நமக்கு கிடச்சிரும். நீங்கள் இதில் எந்தாச்சும் வேலை செய்வீங்களா? டேரக்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வழியை வந்து காமிக்க போகிறீங்க, பிஸ்னஸை பற்றி சொல்ல போகிறீங்க. அவங்க அப்படியே டூப்ளிகேட் பண்ண பண்ண நமக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே போக போகுது. கைட் ஸ்டேக்கிங் ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. ஸோ எதனால் நம்ம கைட் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஹைலைட்டான விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயம், இதில் ஏகப்பட்ட வருமானம் இருக்கிறது தான். எட்டு வகையான வருமானத்தை தூக்கி நமக்கு கொடுக்குறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, staking income, referral income, restaking income, club award, leadership bonus monthly வந்து கிடைக்குது, ராயல்ட்டி போனஸ் மந்த்லி கிடைக்குது, மென்தார் போனஸ் கிடைக்குது, ஃபிக்ஸட் சேலரி பிளான் கிடைக்குது. இந்த மாதிரியான பல வகையான வருமானங்கள் கிடைக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு கம்பெனி நமக்கு கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு சிஇஓ வந்து கிடைச்சிருக்காரு. ஸோ நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் மெயினான விஷயம் நம்ம காயின் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.